ஐ எவ்ரிவன் நான் வந்து ஜெய்பிரியா நான் வந்து கடலூர் மாவட்டத்திலேருந்து வரேன் நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் பேட்ச் ஃபர்ஸ்ட்டு சொல்லணுன்னா இப்போ வந்து நான் ஒரு ரொம்ப அழகான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இந்தியாவோட ஒரு பிரபலமான எம்என்சியான இன்ஃபோசிஸில் டெக்னாலஜி லீடாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னோடய ஸ்டோரி சொல்லிடுறேன் எயிட்டிஎஸில் வர மூவிஸ் மாதிரி தான் எங்கள் ஊருக்கு வந்து மேப் ஐ மீன் மேப்பில் பார்த்தா கூட ரொம்ப சின்ன ஊர் ஆனால் அந்த ஊர் பேர் வந்து அகரம் அந்த அகரத்தில் வந்துட்டு ஒரு குடிகார அப்பா அதை எதுவுமே செய்ய முடியாத அம்மா அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு அவங்க வீடு எப்படி இருக்கும்னா ஊருக்கு ஒதுக்கு பிறமா மரம் செடி கொடிக்கு நடுவில் தான் இருக்கும் எங்கள் வீடு வந்துட்டு செவரு வந்து மண்ணால் இருக்கும் அதுக்கு கூரை அந்த கூரை இருக்கும் மழை பெஞ்சா நிறையா ஒழுகும் அடிக்கடி பாம்பு எல்லாம் கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போவாங்க இதுதான் என்னோட வாழ்க்கை ஆனால் எங்கள் வீட்டுக்கு கரண்ட்டு இருந்ததில்லை எங்கள் வீட்டுக்கு தண்ணி சர்வீஸ் இருந்ததில்ல ஆனால் எனக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும் ஏன் எனக்கு பிடிக்குன்னா பீப்புள் ஜஸ்ட் ரெக்ககனைஸ்டு மீ பிகாஸ் ஐ எம் குட் அட் அகடமிக்ஸ் ஸோ அதனால் நான் ரொம்ப நல்லா படிப்பேன் என்னவாக இருந்தாலும் நைட்டு சொன்ன மாதிரி தான் புக்கு கூட தான் இருப்பேன் படிச்சுக்கிட்டே இருப்பேன் அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம்னா இப்போ நான் வர்ணிச்சிடல இந்த வீடு இந்த வீட்டையும் வந்து எங்ககிட்டருந்து பிடிக்கிட்டாங்க ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைங்க எங்கள் அம்மா அப்பா வந்து படிக்கலை அவங்க ஏழை எங்ககிட்டருந்து பிடிக்கிட்டாங்க எங்களுக்கு வீடே இல்லை அதுக்கப்புறம் நான் டுவெல்த்து முடித்தேன் நான் நல்ல மார்க் எடுத்தேன் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தேன் நான் ஒன் நைன்டி ஃபைவ் கட் ஆஃப் எடுத்தேன் ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல இந்த ஸ்டேஜில் தான் நான் இருந்தேன் அப்போ வந்து என்னோடய லைஃபே வந்து ஒரு அப்சைட் டவுனாக மாறிச்சு இன் அ குட் வே அதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான் ஒன்று ஒரு ஃபேக்டர் வந்து கல்வி இன்னொன்று வந்து ஒரு அழகான ஆக்சிடெண்ட் தான் எனக்கு அகரம் எனக்கு அகரம் பற்றி யாரும் வந்து சொன்னதெல்லாம் இல்லை எங்கள் ஹெட் மாஸ்டர்ஸ் வந்து எனக்கு ஒரு அந்த டென் நம்பர்ஸ் மட்டும் கொடுத்தாங்க நீ இப்போ இதுக்கு டயல் பண்ணு யூ வில் கெட் வாட் யூ டிசர்வ் அப்படின்னு தான் சொன்னாங்க நான் அதை வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மார்ச்ல டயல் பண்ணேன் என்னோடய வாழ்க்கை அதுக்கப்புறம் ரொம்ப அழகாக ஆயிடுச்சு சார் சாய்ராமில் தான் சார் நான் படித்தேன் சாய்ராம் அலுமினி சோ நான் எங்கள் சாய்ராமில் தான் எனக்கு சீட்டு கிடைச்சிச்சு நான் தமிழ் மீடியமில் படித்தேன் ஆக்சுவலாக அகரம் தமிழ் மீடியமில் படித்தேன் அகரம் எப்படின்னா அவங்க காலேஜ் சேர்த்து விட்டுட்டோட நிறுத்த மாட்டாங்க அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவைன்றதெல்லாம் அவங்க ரொம்ப குறிக்கோளாக இருப்பாங்க ஏன்னா பிள்ளைங்கள சேர்த்து விட்டுட்டோம் அதுக்கப்புறம் எது எப்படி வேணா போகட்டும் அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகலாக இருந்துச்சு எனக்கு இங்கிலீஷ் மீடியம் டக்குன்னடா பண்ணிக்க முடியல என்னால் ஏற்றுக்க முடியல நான் வந்துட்டு ரொம்ப கம்மியாக மார்க் எடுக்கிறேன் அப்படின்றதுனால நான் திரும்ப அகர்த்திக்கிட்டு தான் போய் நின்னேன் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு எனக்கு இந்த கெரியர் கைடன்ஸ் கொடுத்தாங்க அது மாதிரி ஃபாலோ பண்ணேன் திரும்ப நான் ரொம்ப நல்லா படித்தேன் சார் நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கோல் மடதே ஸோ அது முடிஞ்சிச்சு திரும்ப நான் வந்து டிசிஎஸ்கில் போனேன் அங்கே ஒர்க் பண்ணேன் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிச்சு நான் தமிழ் மீடியமாக எனக்கு கொஸ்டின் பண்ணுவாங்க அந்த அளவுக்கு நான் என் டீம் லீட் பண்ணுவேன் அதுக்கப்புறம் நான் இன்ஃபோசிஸ் போனேன் எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து எனக்கு ஒரே ஒரு கனவு மட்டும்தான் எங்கள் அம்மா அப்பா வந்து நிம்மதியாக தூங்க வந்து நாலு ரூஃப் இருக்க மாதிரி ஒரு வீடு வேணுன்றது தான் என் லட்சியமாக இருந்துச்சு நான் ரொம்ப பெரிய வீடு கட்டிட்டேன் நான் சொன்னேன்ல எங்ககிட்ட இருந்து ஒரு வீடை பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னல பத்து வருஷம் ஆகிச்சு அந்த பத்து வருஷம் கழித்து எனக்கு அகரம் கொடுத்த கல்வியால் திரும்ப என் வீட்டை நான் மீட் எடுத்தேன் ஆனால் எல்லாமே நான் லீகலாக பண்ணேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஒரு காலத்தில் எங்கள் வீட்டில் எங்க எங்கள் வீட்டில் வீடே இல்லாமல் இருந்தோம் ஆனால் இப்போ எங்கள் வீட்டு எங்கள் அம்மா வந்து ரெண்டு வீட்டுக்கு சொந்தக்காரங்க அதில் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறேன் இந்த பத்து வருஷத்துல வந்துட்டு எல்லாரும் சொல்லுவாங்க ஏன் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிறேன் ஏன் பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிறேன் இப்பயும் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல ஆனா சொல்றவங்களுக்கு எல்லாம் ஒன்னு சொல்றேன் பொம்பளை பிள்ளை படிக்கட்டும் பொம்பளை பிள்ளை படிக்கட்டும் தேங்க்யூ தேங்க்யூ எவ்ரி மா ஜெயபிரியா தானே உங்க பேரு ஏன்னா இங்க எனக்கு கரெக்டா இல்ல அதனால கேட்டு ஜெயபிரியா அம்மாக்காக வீடு கட்டி அம்மா உள்ள கொண்டு போய் உட்கார வைக்கிற அந்த டைம் எப்படி இருந்தது உங்களுக்கு

அடுத்து வணக்கம் என் பேர் பிரியங்கா சாமி கண்ணு இப்போ நான் அமேசானில் சாஃப்ட்வேர் சப்போர்ட் இன்ஜினியரா ஒர்க் பண்றேன் எங்க அப்பா வந்து கூலி வேலை பார்த்து பார்த்துட்டு இருந்தாங்க பட் நாங்க ஸ்கூல் படிக்கும் போதே அவங்க இறந்துட்டாங்க அதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா வேலைக்கு எதுக்குமே போனதில்லை எங்களை எங்க அம்மா வந்து வீட்டு வேலைக்கு போய் தான் என்னையும் என் தங்கச்சிங்களையும் வளர்த்தாங்க அம்மா வந்துட்டு எங்களோட படிப்புக்குன்னு போய் உதவி கேட்கும்போது சில சொந்தக்காரங்க வந்துட்டு எதுக்கு பொம்பளை புள்ளைய படிக்க வைக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ போடுறோம் பொண்ணை கட்லி பூடுத்துரு அப்படின்லாம் சொன்னாங்க பட் ஆனா எங்க அம்மா வந்துட்டு அதெல்லாம் மனசுல ஒரு வைராக்கியமாக வச்சுட்டு இல்ல என் பொண்ணு படிக்கட்டும் அவளுக்கு என்னைய மாதிரி ஒரு நிலமை வரக்கூடாது ஏன்னா எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எங்க குடும்பமே ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு அதனால நாங்கள் எங்கள் அம்மா வந்துட்டு எப்படியாச்சும் என்னை படிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தாங்க நான் படித்த ஸ்கூலில் என்னோடய ஏஹெச்எம் தான் என்னோடய எனக்காக அகரத்தில் விண்ணப்பம் செலுத்தி எனக்கு அகரத்தோட உதவி கிடைச்சது எனக்கு சின்ன வயசுலேருந்தே கம்ப்யூட்டர்னால் ரொம்ப பிடிக்கும் நான் அதனால அகரத்தில் இருக்க கேட்டு என்னோடய கனவு துறையான கணினி துறையிலேயே வந்துட்டு திண்டுக்கல் பிஎஸ்என்ஏல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வந்துட்டு சேர்ந்தேன் அங்க சேர்ந்ததுக்கு அப்புறமும் எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது பேசுகிற லாங்குவேஜில் இருக்கட்டும் ஏன்னா அது வரைக்கும் ஸ்கூலு வீடுன்னு ரெண்டே இடத்துல மட்டும் இருந்துட்டு அங்க போயிட்டு எல்லாரு கூடையும் பழகும் போதா இருக்கட்டும் இல்ல ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன் பட் அந்த நேரத்துல எனக்கு உதவியாக இருந்தது அகரத்தோட பயிற்சி பட்டறைகளும் என்னோடய சில காலேஜ் ப்ரொஃபஸர்ஸும் தான் அவங்கெல்லாம் என்னை கைட் பண்ணி நான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்துட்டு விப்ரோவில் ப்ராஜெக்ட் இன்ஜினியரா சேர்ந்தேன் இப்போ வந்துட்டு அமேசானில் சாஃப்ட்வேர் சப்போர்ட் இன்ஜினியரா வந்து ஒர்க் பண்ணுறேன் நான் படித்தது மட்டும் இல்லாமல் என் ரெண்டு தங்கச்சிங்களையும் படிக்க வச்சேன் அவங்களுக்கு விருப்பமானதை எந்த ஒரு தடையும் இல்லாமல் யாரோட உதவியும் இல்லாமல் நான் படிக்க வச்சேன் சம்பாதிச்சு நான் வந்துட்டு பெற்றது என்னோட இருந்துடக் கூடாதுன்னு சொல்லிட்டு என் ஸ்கூல்லேயே இருக்க இன்னொரு கஷ்டப்படுற குழந்தைய அடாப்ட் பண்ணி அவங்களோட காலேஜ் செலவெல்லாம் இப்ப நான் ஏற்று படிக்க வச்சுட்டு இருக்கேன் இன்னமும் நான் படிக்க வைப்பேன் இன்ஜினியர்ஸ்க்கு நடுவுல இங்க ஒருத்தங்க எல்கேஜி படிக்கிற ஒருத்தங்க இருக்காங்க அவங்களுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு ஐ திங்க் வில் கோ வித் தட் நேரமின்மை காரணமா அவங்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு வந்திருக்காங்க எல்லாருக்கும் வணக்கம் நான் தங்க காலீஸ்வரி அகரம் விதையோட டூ தௌசண்ட் டென் பை ஸ்டூடெண்ட் இப்ப நான் ஒரு மிகப்பெரிய கம்பெனில ஒரு மேனேஜரா இருக்கேன் பதினஞ்சு வருடங்களுக்கு முன்பு என்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா ஒரு சின்ன ஓட்டு வீடு இப்பதான் நம்ம ஒன் டூ பிஹெச்கேன்னு சொல்றாங்க அப்பெல்லாம் அப்படிலாம் இல்ல ஒரு பத்துக்கு பதினொன்று வீடு அந்த வீட்டில் நாங்கள் ஆறு பேர் மழை பெஞ்சா கூட தூங்குறதுக்கு இடம் இருக்காது ஒரு கட்டில மேல ஒரு நாலு பேர்னா கீழே ரெண்டு பேரும் படுத்துட்டு இருப்பாங்க அப்படிதான் என்னோட வாழ்க்கை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு பன்னெண்டாவது வரையும் படிச்சாச்சு பள்ளியில் முதல் மனிதன் எடுத்தாச்சு இருந்தாலும் பல கனவுகள் பல ஏக்கங்கள் என்னால் உயர்கல்வியை தொடர முடியுமா என்று அந்த தருணத்தில் தான் திறமைகள் இருந்தும் பணம் ஒன்று மற்றும் கல்விக்கு தடையில்லை என்று எங்களுக்கு தோள் கொடுத்து தூக்கி விட்டாங்க என்னோட சூர்யா அண்ணா இப்ப பல வெற்றிகளை கண்டு நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன் இப்ப பதினஞ்சு வருஷம் வாழ்க்கையை திரும்பி பார்த்தேன் நான் இந்த மேடையில நிப்ப நான் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படிப்பட்ட வறுமை இருந்தாலும் இப்ப பல வெற்றிகளை கட்டு எனக்கு கீழே ஒரு நூறு பேரை ட்ரைனிங் பண்றேன் இங்கிலீஷ் பேசுறது கூட எனக்கு கஷ்டமா இருந்துச்சு அந்த ட்ரைனிங் எல்லாம் எனக்கு வந்து காலேஜை மட்டும் சூஸ் பண்ணி விடல பல திறமைகளை எங்களுக்கு அகரம் கொடுத்தாங்க இப்போ வந்து சூர்யானா நல்லா இருக்கீங்களா நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்க போறேன் என்னோட குழந்தை ஆதிரை மூன்றரை வயசு ஆகுது அவங்களுடைய கல்வியை இப்ப தொடங்க போறாங்க நீங்க வந்து எனக்கு ஆப்போட்டு கொடுத்து என்னோட குழந்தை கல்வி நீங்க தொடங்க வைக்கணும் கண்டிப்பா இவ்வளவு பல வெற்றிகளோடு வருவோம் வாங்க சூர்யா சார் பள்ளி வசதி இல்லாத ஒரு வனவிலங்கு மட்டும் உலாவிக்கிட்டு இருக்க ஒரு கிராமத்துல இருந்து நான் வந்திருக்கேன் ஊத்துமேடுன்றது என்னுடைய கிராமம் அங்க என்னுடைய பள்ளி கல்வி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா மிதிவண்டியில நான் போயிட்டு அங் தினமும் பதினாறு கிலோமீட்டர் மிதிவண்டியில போய் தான் என்னுடைய ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை என்னுடைய கல்வி முடிக்கிற மாதிரி இருந்துச்சு என்னுடைய ஊர்ல ஒரு பழக்கம் இருக்கு பொண்ணுங்க வந்துட்டு நீங்க ஏன் படிக்கணும் நீங்க வந்துட்டு கல்யாணம் பண்ணி வேற ஒரு வீட்டுக்கு போகிறவங்க தானே உங்களுக்கு எதுக்கு கல்வி வேணும் அப்படின்ற ஒரு சூழல் இருந்துச்சு அதே மாதிரி எனக்கும் அந்த நெருக்கடி வந்தது என் குடும்பத்திலருந்து அதுலேருந்து தப்பிக்க ஒரு வழி கல்வின்றத நான் முடிவு பண்ணேன் எப்போ எழுந்திருக்கிறேனோ நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி நான் புக்கை தான் கட்டி பிடிச்சி தூங்கியிருக்கேன் டென்த் லெவன்த்து டுவெல்த்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கினேன் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கின பிறகு என்னுடைய பள்ளி ஆசிரியர் மூலமா எனக்கு அகரம்னு ஒன்று தெரிய வந்துச்சு அகரம் தெரிஞ்ச பிறகு அகரம்காக எங்கள் ஊரில் நெட்ஒர்க் கிடைக்காது அது பட்டன் செல்லு அதை வச்சிட்டு எங்கே நெட்ஒர்க் கிடைக்குமோ மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அங்கே உட்காந்து எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துடாதா நீ உனக்கு வந்து சீட் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஏங்கி காத்திட்டு இருந்த வாய்ப்பு ஒரு நாள் எனக்கு ஃபோன் கால் வந்துச்சு அங்கேருந்து கிளம்பி வந்த பிறகு நீ இவ்வளோ மார்க் வச்சிருக்கல நீ இன்ஜினியரிங் படி அப்படின்னு சொல்லி எனக்கு எஸ்ஆர்எம் காலேஜில் இன்ஜினியரிங் சீட் கொடுத்தாங்க அங்கே நான் படிச்சிரு படிச்சுட்டு அகரமில் அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வந்த தமிழ் மீடியம்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தேவைப்படுது இதுக்கப்புறமோ அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நிறைய கற்றல்கள் நமது பள்ளி இணை அதுல எல்லாத்துலயும் நிறைய டிராவல் பயணம் பண்ணன அதுல நிறைய கத்துக்கிட்டேன் கத்துக்கிட்ட பிறகு எனக்கு வந்து ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில நான் செலக்ட் ஆன செலக்ட் என்னுடைய முதல் நான் வேலை ஜாயின் பண்ண போறது குஜராத்ல குஜராத் போகும்போது அதுதான் என்னுடைய முதல் விமான பயணம் கூட எனக்கு தெரியாது எப்படி போகணும் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு அங்கே தான் நான் ஃப்ளைட் ஏற போகும்போது நான் மிஸ்டர் சிவகுமார் சாரியும் அண்ட் லக்ஷ்மி மேமும் வந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் வந்து தான் நீ சீட் இப்படி தான் பார்க்கணும் இப்படி தான் செக்இன் பண்ணணும் ஃபுல்லாக தான் சொல்லி கொடுத்தாங்க எனக்கு அப்போ ஒரு ஒரு உணர்வு தோணுச்சு உனக்கு அகரம் தந்த கல்வி இருக்கும்போது நீயே பயந்துக்கணும் நீ மொழி தெரியாத ஊர் போனாலும் நீ பொழைச்சிக்குவே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அதுக்கப்புறம் இப்போ நான் குஜராத் குர்கான் அங்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ பெங்களூரில் ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஏரியா சர்வீஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் என்னோட என்னுடைய ஒரு வருட குடும்ப வருமானம் இப்ப என்னோட ஒரு மாத சம்பளம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு திருமணம் செஞ்சு வைங்க அவங்களோட கனவுகளை கட்டி போட்டு வேண்டாம் தேங்க்யூ